எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலைகளை விடுங்கள், வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்குங்கள். இன்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை. ஆனால் நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் கிடைக்கும். அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவரவர் உள்ளத்தின் அழகை அவரவரின் சொல்லும் செயலுமே வெளிப்படுத்துகிறது. தீய எண்ணங்கள் தற்போதைக்கு கை கொடுத்தாலும் இறுதியில் உண்மையே வெல்லும். குடும்பத்தில் பெண்கள் மட்டும் வேலை செய்யணும்னு இல்லை, ஆண்களும் வேலைகளை பகிர்ந்து செய்யணும். அப்படி செய்யும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். கஷ்டங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது மட்டும்தான் இப்போ வரைக்கும் என் கூடவே இருக்கு. பழகும் உறவுகள் அடித்தால் வலிக்காது, ஆனால் நடித்தால் வலிக்கும். மரியாதை இல்லாத இடத்தில் கிடைக்கும் கறி சோற்றை விட அன்பு உள்ள இடத்தில் கிடைக்கும் கஞ்சி மேலானது. இருக்கும் வரை நன்மையை செய், இறந்த பின் உன் உடல் மட்டும்தான் போகும், உயிர் நீ செய்த நன்மையில் வாழும். நழுவிட்டு போகிற உறவுகளை இழுத்து பிடிக்காதீங்க, போய் தொலைதுன்னு விட்டுடுங்க. ஏமாறுபவர்கள் முட்டாள்களும் அல்ல, ஏமாற்றுபவர்கள் புத்திசாலிகளும் அல்ல. எல்லாம் ஒரு நாள் செய்தவர்களுக்கே திரும்பும், அன்று எல்லாம் புரியும். மரண வாயில் நின்றால் கூட எதிரியின் முன் அழாதே, அவனுக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். எத்தனை நிஜமான வார்த்தைகள். தேவைக்காக பழகும் உறவை இரண்டு அடி தள்ளி வை, தேவை முடிந்ததும் விலகும் உறவை இரண்டு யுகம் தள்ளி வை. சிகரெட் பற்ற வைக்கிறவனை கூட பக்கத்தில் வைத்துக்கலாம், ஆனால் சீக்ரெட் பற்ற வைக்கிறவனை பக்கத்தில் வைக்கவே கூடாது. விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் தான் வாழ்க்கை. ஆனால் வாழ்க்கையில் போராட்டமே யார் விட்டு கொடுப்பது யார் மன்னிப்பது என்பதுதான். பேராசை கொண்டவன் எதிலும் திருப்தி அடைய மாட்டான். திருப்தியே மேலான செல்வம். கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக் கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். உடலில் காயம் என்றால் மருந்திடுங்கள், மனதில் காயம் என்றால் மறந்திடுங்கள். யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே, உனக்குள்ள மரியாதையை இழந்து விடுவாய். வாழ்க்கையில் எல்லோருமே ஒரு சமயத்தில் முட்டாளாகி விடுகிறோம், சூழ்நிலையால், சூழ்ந்தவர்களால். மாற்றங்களை ஏற்றுக்கொள், யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பது நடக்கட்டும் என அமைதியாக கடந்து செல்.
ஒரு பையன் கடவுளுக்கு நன்றி சொல்கிறான். பெட்ரோல் தொண்ணூறு ரூபாய், பால் ஐம்பது ரூபாய், வெங்காயம் ஐம்பது ரூபாய், பருப்பு நூற்றி நாற்பது ரூபாய், எண்ணெய் நூற்றி எண்பது ரூபாய், எல்லாம் ஏறினாலும் நல்ல வேளை பாஸ் மார்க் ஏற்றாம முப்பத்தஞ்சிலேயே வச்சிருக்கிறியே, நன்றி கடவுளே. அவரவர் தேவைக்கு ஏற்றாற்போல் நம்மை பயன்படுத்தி கொள்வதை நாம் தான் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கிறோம். உண்மை பாசம் உதாசீனப்படுத்தி ஒதுக்கப்படும், பொய்யான வேஷம் உற்சாகப்படுத்தி வரவேற்கும்.